எத்தனை எத்தனையோ வைத்தியம் பார்த்தேனே, கைராசிக்காரன் என்று நீங்க கொடுத்த வரம் என்று, கைராசிக்காரன் என்று நீங்க கொடுத்த வரம் என்று சொல்லியே மகிழ்ந்தாங்க, குழந்தையோடு வந்தாங்க. சொல்லியே மகிழ்ந்தாங்க, குழந்தையோடு வந்தாங்க. எனக்கு வரம் கிடைக்கலையே, என் கைராசி எனக்கு பழிக்கலையே. எனக்கு வரம் கிடைக்கலையே, என் கைராசி எனக்கு பழிக்கலையே. குழந்தைக்கான வைத்தியம் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். குழந்தைக்கான வைத்தியம் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். ஊசின்னு போட்டோம்னா உங்களுக்கு குழந்தையின்னா, மாற்று வழி காட்டத்தான் வேறொருவன் வித போட்டான். மாற்று வழி காட்டத்தான் வேறொருவன் வித போட்டான். என்னோட பத்தினிதான், என்னோட உத்தமிதான், என்னோட பத்தினிதான், என்னோட உத்தமிதான். வேறொருவன் விதையத்தானே வாரிசுன்னு சுமந்து வாரா, வயித்துல வளர்த்து வாரா, வாரிசுன்னு சுமந்து வாரா. தாயாக உன்னை மாத்த எனக்கும் தாது இல்ல, தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல. அப்பனா ஆகத்தான் ஆகாத ஆம்புள்ள, ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே. ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே.